நான் முதல்ல பேசுற அஞ்சு நிமிஷம் நேரா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஐயா நேரடியாக இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை முதல் ஐந்து நிமிஷம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில் ஒரு தீவிரவாதி மனித வெடி உண்டாக மாறி எல்லாம் சொல்றாங்க என்ன சாட்சியில் என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் எல்லாம் முதல் முறையா சொல்றேன் இந்த வீடியோ என்ன பேசியிருந்தான் யாரை கொள்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த நின்று மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று அக்டோபர் இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப் ஆகி கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறா அந்த கேஸ் சிலிண்டருடைய வண்டி அங்கேயே இறங்கி தொல்லாயி பார்க்கறா தள்ளி பார்க்கறா அது வெடிச்சு அவ இறந்துறான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குதல் முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேன் இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி

இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் பருக் அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் பருக் முடிவு பண்றா ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டு பிஜேபி ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும் போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டில் எட்டு பேர் திட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் பரூக் இந்த முடிவு கொடுக்கிறா இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்க மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அம்மோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள் அம்மோனியம் நைட்ரேட் வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய என்ன சொன்னார் ஒரு சிலிண்டர் நடிப்பு வந்து நீங்க அரசியல் பண்றீங்க இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் போலீஸ் கமிஷனர் காவல்துறை நண்பர்கள் போட்டுட்டு வீரமாக யார் இங்க நிக்கிறீங்களோ நான் சொல்றது நல்லா எழுதி வச்சுக்க முதல் முதல் அட்டாக்

பர்ஸ்ட் நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்கள செத்துக்க மாட்டேனாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்துல காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றோ நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ் ஆயிருக்கு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதிகார்த்தா கட்டி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க இத சொல்லித்தான் ஆகும் மொபைல் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் ஐஎஸ்ஐஎஸ் எஸ்ஐஎஸ் கேலி சிறியால இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் வெளிய வரும் நீங்க பாப்பீங்க அது வெளியிட்ட ரொம்ப தப்பா போயி அந்த வீடியோல சொல்றா எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொல்ல பண்ணணும் பக்கீர் எப்படி கொல்ல பண்ணணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிமா பையத் அது ஐஎஸ்ஐஎஸ் பையத் ஒரு நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத்து பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து கொடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷனா காலையில் பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் பொருள் குன்னூர்ல ஒழிஞ்சிருக்கான் காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க நல்லா வேலை பார்க்க வயிறறிந்து முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகிறேன் முப்பது நாட்களாக மரியாதையோடு எப்பவுமே காவல்துறை என்று மரியாதை நீங்க எப்படி லைட் ஃபீல் பண்ணீங்க அது இல்ல ஒரு குண்டு குண்டு வீட்டுக்குள்ள இருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர்த்த கைது பண்ணிட்டாங்க பதினெட்டு பேர் ஒருத்தர் நாலு சார்ஜ் போட்டிருக்காங்க பாருங்க தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானத்தி உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா எனக்கு சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்ஐஏ வேண்டும் என்று இப்பதான் அமித்ஷா பதில் கடிதம் இன்னைக்கு வந்து கைக்கு அதை பரிசீலனை செய்கின்றேன் கோயம்புத்தூருக்கு என்ஐஏ கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் போட்டிருக்காங்க என்ஐஏ வருத்தங்க பார்க்கலாம் வேலை இல்லாம எல்லா இந்து இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாம் மேடையில் வந்து உட்கார்ந்து மாசத்துக்கு ஒரு போராட்டம் போராட்டத்துக்கு கைது நைட்டு பதினோரு மணி வரைக்கும் பெண்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க குட்டிகள் இருப்பாங்க அமைதியான முறையில் போராட்டம் பண்றோம் அப்படியே பிடிச்ச மண்டபத்துல பதினோரு மணி வரைக்கும் வச்சா அடுத்த முறை பெண்கள் கைதுக்கு பயந்து வர மாட்டாங்க ஆம்பளங்களும் பாஷா அவர்களை பத்தி பேச மாட்டாங்க அவர்கள் தான் நான் சொல்லுவாங்க காரணம் இந்த பெரியவங்க எல்லாம் நீ வளர்த்தது யாராவது இருந்தாலும் அவர்கள் சொல்லணும் வரிசையும் வர்றாங்க ஒரு ஒருத்தர கிளம்பி வர்றாங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க அண்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வராங்க மைசூர் கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தாங்க ஐம்பது பேர் சாப்பிடறாங்க இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம் ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்கள ஐம்பது பேர்த்துல அப்பா இல்ல இல்லைங்களா ஐம்பது பேர்த்துக்கு அப்பா இல்ல இதுக்கு மட்டும்தான் அப்பா அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரும் வந்து படுகாயம் அடையுது கண் இல்ல கால் இல்ல காலில்ல ட்ராய் இல்ல பேச முடியாது இன்னும் ஃபைனல்ல வந்து அந்த பாரலஸ்ட்னுடைய அந்த இது இருக்கு ஷார்ட்னல்னு சொல்லுவாங்க அவங்களுக்கெல்லாம் ஆணி அவங்களுக்கெல்லாம் ஃபைனல் கார்டு இல்ல கண்டு விடத்துல பாஷா உங்களுக்கு அப்பா

அதனால எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும் அது வேண்டாம் இயற்கையாக அந்த பாரதிய கட்சி வளர வேண்டும் என்று ரெண்டு ஒன்று இருக்கட்டும் திருமாவளவன் போடுறாரு என்ன போடுறாருங்க மாட்டுகர் வீர வணக்கம் தியாகி ஆனா இதைவிட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டுல யாருனாலும் எடுக்க முடியாது உங்கள்கிட்ட தான் பிஹெச்டி

கட்டிக்கிட்டே இருக்கோம் அபாயம் வந்துருச்சு இங்க பிரச்சனை சரி பண்ணணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் நடக்காம இருக்கு எங்கயோ போக வேண்டிய கோயம்புத்தூர் அடைஞ்சு நிக்குதுங்க ரோட்ல துண்டு குழி சுத்தமான காற்று கிடையாதுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க ஆனா என்ன ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனால தைரியமா இருக்கிறாங்க எப்படியா ஜெயிச்சிடலாம் நமக்கு தான் ஓட்டு பிச்சை போடுவாங்க எல்லாருக்கும் அதனால இந்த நிகழ்வுல உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் நீங்க விழிக்கணுங்க நீங்க விழிக்க இந்த அருமையான ஊர் மோடி அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அடுத்த கட்டத்தில் எடுத்து போடும் அதையெல்லாம் நீங்க சிந்திச்சு அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் என்னையுடைய சார்ஜ் ஷீட் நான் சொன்னது உண்மையான இதுல பாதி விஷயம் நான் சொன்னதை நீங்க படிச்சு பாக்கலாம் இன்டர்நெட் போகணும் நாலு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கா என்ன எழுதியிருக்கான்னு படி இதை விட மோசம் பாருங்க

ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும் அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ஒரு அந்த இது அக்டோபர் மாசம் லெட்டர் போடுறான் கோயம்புத்தூர்ல ஒருத்த பையத்து கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய கொள்ற கிளம்பி இருக்கான் அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் நாம சொல்ல இந்த அமைப்பினுடைய நியூஸ் லெட்டர் வாய்ஸ் ஆஃப் அக்டோபர் மாசம் சொல்றான் பல காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்கள் அமைதியை விரும்புவார்கள் அது எந்த மாற்று கருத்து யாருக்கும் வேண்டாம் இத்தனை பேர் இருந்தாலும் இந்த கூட்டம் முடிஞ்சு ஒருத்தர் கூட நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா ஏறுறோம் மண்டபத்துக்கு போகணுமா போறோம் பதினொன்றை வரைக்கும் இருக்கணுமா இருக்கிறோம் காவல்துறை யார்கிட்ட சொன்னாங்க மூணு நாள் லீவ் இருக்கு பாத்து பண்ணுங்க அப்புறம் மூணு நாள் உள்ள போனா திங்கக்கிழமை தான் வர முடியும் சரி மூணு நாள் கூட்டிட்டு போங்க இந்த கைது கொண்ட இடத்துல இந்த வெஜ்ஜு மாத்தி போற மாதிரி கரெக்டா கொடுங்க அன்பு சொந்தங்களே நாம் விழிக்க வேண்டிய நேரம் இது மாற்றத்திற்கான நேரம் இதே பாஷம் ரெண்டாயிரத்தி மூணுல என்ன சொன்னாரு கோயம்புத்தூர் கோட்ல கூட்டிட்டு போறாங்க அங்க பத்திரிக்கை நம்பரை பார்த்து கட்டுறாரு நரேந்திர மோடி மட்டும் கோயம்புத்தூர் வர கொண்டு மறந்துக்கலான்னு தெரியல ரெண்டாயிரத்தி மூணுல கோர்ட்டுக்கு வந்தா மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு காஞ்சிபுரத்துக்கு குஜராத்துக்கு போனாரு பிரதமர் ஆயிட்டாரு கோயம்புத்தூருக்கு வந்தாரு ரோட் ஷோவும் நடத்திட்டாரு நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அரசியல் கட்சி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் பத்தி சொன்னார்

இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு திச்செடுக்கணும் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல உயிரிழந்த ஐம்பத்தி எட்டு பேருக்கும் அஞ்சலி செலுத்தினார் நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார் பாரதிய ஜனதா கட்சியோ இங்க இருக்கக்கூடிய இயக்கமோ சங்கமோ இவங்க வந்து இவங்க வந்து கிறிஸ்டியன் மோடிஜி பண்ண மாட்டாங்க எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் எங்க அடையாளங்க வேற எதையும் கிடையாது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு

ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு விழால அது ஒரு ஒன்பது பேர்த்த நிரபராதி விடுதலை பண்ணி விட்டு ஒன்பது பேர் சேர்த்தியாச்சு சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இழை தேர்தலில் அண்ணன் மஸ்தான் சொல்றார் பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டுபிடிப்புல சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகள இந்த அரசு விடுதலை செய்யும் சொல்றார் இந்த வேலை இல்லாத பாரதிய கட்சி இந்த வேலை இல்லாத தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சாங்க அன்பு சொந்தங்களே நாம் இங்கே ஒருங்கிணைத்து இருக்கின்றோம் இது முக்கியம் கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கோம் ஐயா நேர்மையா இருக்கு பிஜேபி காரன் ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டில் அரசு பண்றேன் ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறான் பந்தோபஸ் கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நியாயமாக ஐயா இது நியாயமா நியாயமாக நியாயமா நீங்களே சொல்லுங்க உங்களுடைய அலுவலகத்தை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தகர்ப்பதற்கு ஒரு ஒரு சூசைட் பாமர் குன்னூர்ல இருக்கிறான் உமர் பருவக பேர் நல்ல டைட்டில் எழுதி வச்சிருக்கேன் அவங்களையும் காட்டி கொடுத்ததும் பாரதிய ஜனதா கட்சி தான் போகணும் இது பார்த்தா அது சூசைட் பாம் பிளாஸ்ட் மாதிரி இருக்கு அதனாலதான் நீங்களும் தப்பிச்சுங்க அதனால் தயவு செய்து ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மருங்கள் காவல்துறையில் காக்கி சட்ட போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அந்த தைரியம் காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கும் வரணும் சொல்றாங்க இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு முந்தானே சாயந்தரம் திமுக பஞ்சாயத்து தலைவர் ஐந்து பண்ணுங்க காவல்துறை எஸ்பி சொல்றாங்க இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு இல்லைங்க ஐயா எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க தலை கம்பி வச்சு அடிச்சிருக்கிறாங்க இல்லை ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்காந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும் இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா ஒரு பிஜேபி தொண்டர் சொன்னான் அண்ணன் அத்தியூஸ் ரெண்டு பேருக்கு நான் கண்டுபிடிச்சேன் கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான்